மக்களவைத் தேர்தலில் ஏன் போட்டியிடுகிறோம் என்பதே அதிமுகவிற்கு தெரியவில்லை என்றும் அவர்களால் பிரதமர் வேட்பாளரை உருவாக்க முடியுமா எனவும் கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். நமது செய்தியாளர் கார்த்திகேயனுக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை காணலாம்.
முதல் கோரிக்கையாக ஒயின் ஷாப்பை எடுக்கணும். எங்களுக்கு நிறைய தொடர்ந்து சாலை விபத்துகள் நடக்குது, வீட்டுல எல்லாரும் உடம்பு சரியில்லாம போயிடுறாங்க. அதனால முதல் வேலையாக நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்க ஒயின் ஷாப்பை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நானும் அதான் சொல்லுவேன். என்னுடைய தலைவர் ஏற்கனவே சொன்னது போல தமிழகம் டாஸ்மார்க் இல்லாத மாநிலமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் என்ற வாக்குறுதியை நான் சொல்லியிருக்கேன்.
இன்னொரு குறிப்பாக வந்து அண்ணாமலை வந்து மாநில தலைவர் வந்து அண்ணாமலையோட சொந்த மாவட்டம். அவர் வந்து இங்க அடிக்கடி பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அவரோட பிரச்சாரம் எப்படி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
சார், 100% தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய அலை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. அந்த அலை உருவாவதற்கு காரணம் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான். என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய எழுச்சி இந்த தேர்தலில் பிரதிபலிக்குது சார். கண்டிப்பா அடிப்படை அடித்தட்டு மக்கள் வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய தாமரை சின்னமும் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் கீழே வரைக்கும் நம்புறாங்க அப்படின்னா அதுக்கு உண்மையான மாற்றம் வந்து அண்ணாமலை அவர்களால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது தமிழ்நாட்டுல. அதிமுக நீங்க ரொம்ப நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க எதுக்காக எலெக்ஷன் நிக்கிறாங்களே தெரியலையே, எதுக்காக நிக்கிறாங்க, யார் பிரதமர், அவங்களால பிரதமர் உருவாக்க முடியுமா, இந்த மாதிரி பல கேள்விகளை மக்கள் எண்ணி பார்க்கறாங்க சார். 5 வருடம் பாராளுமன்றத்துல வெற்றி பெற்றுட்டு பதவி அனுபவிச்சு விட்டு மக்களையே சந்திக்காம மறுபடியும் எப்படி மக்களை சந்திக்க முடியும், வேட்பாளராக வந்து சந்திக்க முடியும்? அவங்களுக்கு எந்த திட்டமுமே கொண்டு வரல சார். அவங்க வேணா கணக்கு சொல்றாங்க, நான் இத்தனை நாள் பாராளுமன்றத்தில் இருந்தேன், இத்தனை நாள் கணக்கு தணிக்கை பிரிவில் இருந்தேன், அங்க இருந்தேன், இங்க இருந்தேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கல சார். மக்கள் நேரடியாக சந்திச்சு குறைகளை கேட்டிருக்கணும். அட்லீஸ்ட் மக்களை ஒரு முறையாவது சந்திச்சிருக்கணும். இந்த 5 வருஷத்துல ஒரு முறை கூட சந்திக்காத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? கண்டிப்பா எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? யாரா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்களே.